தென்பகுதியை ஆட்சி செய்த எந்த ஒரு ஆட்சியாளரும் பௌத்தத்தோடு முரண்படக்கூடிய தத்துணிவு மிக்க அரசியல் தலைவராக இதுவரை இருந்ததில்லை வரலாற்றில். அவை அதற்கு மாறான ஒரு அரசாங்கமாக இது ஒரு ஓவர் நைட்டில் மாறிவிடும் என்றெல்லாம் நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. அது ஆகவே அது எங்கள் ஒரு ஒரு தத்துணிவு மிக்க அரசாங்கமாக தங்களை முன்னிறுத்த வேண்டுமாக இருந்தால் சட்டவிரோதம் என்றால் சட்டவிரோதம் தான், அதில் பின்வாங்க முடியாது. சட்டவிரோதம் என்றால் சட்டப்படி அது திரும்பவும் வைப்பது சட்டத்தில் இடம் இருக்கிறதாக இருந்தால் அதை சட்டத்திடம் விட்டுவிட்டு திரும்பவும் சட்ட ரீதியாக நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கினால் வைக்க முடியும் என்ற ஒரு விடயத்தை முன்னெடுக்கலாம், அதில் பிரச்சனை கிடையாது. ஆனால் அங்கு பௌத்தம் சட்டத்துக்கு அப்பாற்பட்டது என்ற ஒரு விடய அடிப்படையில் எல்லோருமே இருக்கின்ற ஒரு சிந்தனையில் இருந்துதான் அரசாங்கம் யோசிப்பது போன்ற ஒரு தோற்றம் தான் தெரிகிறது இந்த விடயத்தில். இன்னொரு புறம் நீங்கள் பார்த்தால் அதாவது ஒரு இது ஒரு சென்சிட்டிவான விடயம், இதில் கை வைக்க முடியாது என்று அரசாங்கமும் பயப்படுகிறது என்பதுதான் முதலாவது. இரண்டாவது, தந்திரோபாய ரீதியாக என்று பார்த்தால் அதிலும் ஒரு விடயம் இருக்கிறது. இவர்கள் இதை உடனடியாக ஒரு முற்றுப்புள்ளி வைக்காவிட்டால் இதை வைத்துக் கொண்டு தேசிய அளவிலே இவர்கள் தங்களை மீளொழுங்குபடுத்துகின்ற அல்லது இந்த இனவாத கும்பல்களை எல்லாம் ஒன்றுபடுத்துவதற்கு இது ஒரு துருப்புச்சீட்டாக இவர்கள் பயன்படுத்தக்கூடும், ஆகவே அதுக்கு வாய்ப்பு வழங்கக்கூடாது என்று சிலையை வைத்து விட்டால் விஷயம் முடிந்தது என்று ஒரு தந்திரோபாய நகர்வு என்றும் அதை பார்க்கலாம். ரெண்டு விதமாக பார்க்க வாய்ப்பிருந்தாலும் அரசாங்கம் சில விடயங்கள், அதாவது இந்த நாட்டிலே சில விடயங்களை முன்னெடுக்க வேண்டுமாக இருந்தால் தற்துணிவு மிக்க அரசியல் தலைமை ஒன்றால் தான் அதை செய்ய முடியும். இல்லாவிட்டால் அதை செய்ய முடியும். ஒரு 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 அந்த அதில் கொஞ்சமாவது சில தற்துணிவை காண்பிக்க வேண்டும். இல்லை சில சில எல்லாரும் சத்தம் போட்டால் பின்வாங்கிறது என்றால், இப்போ உதாரணமாக சொல்லுவோம், நாளைக்கு 13வது சட்டத்தை அமுல்படுத்துகிற விஷயத்திலும் இவர்கள் சத்தம் தான் போட போகிறார், ஆர்ப்பாட்டம் செய்யத்தான் போகிறார்கள். அப்படி என்றால் அதை சொல்லிக்கொண்டு பின்வாங்கத்தான் வேண்டும். சத்தம் போடுகின்ற ஒரு கூட்டம் இலங்கை தீவிலே இருந்து கொண்டுதான் இருக்க போகிறது. அவர்களுக்கு இதை விட்டால் ஒரு அரசியல் செய்வதற்கு ஒரு வழியும் இல்லை. இதை விட்டால் சஜித் பிரேமதாசா இந்த tamil மக்களுடைய வாக்குகளை கேட்கின்ற பெற்ற சஜித் பிரேமதாசாக்கும் இதை விட்டால் ஒரு வழி இல்லை என்ற நிலையில் தான் இருக்கிறார். உண்மையில் அவர் ஒரு எதிர்க்கட்சி என்றால் அரசாங்கத்தினுடைய திட்டங்களை பற்றி விமர்சனம் செய்ய வேண்டும், இதை இன்னும் சிறப்பாக எப்படி செய்யலாம் என்ற தன்னுடைய திட்டங்களை பற்றி கதைக்க வேண்டுமே தவிர புத்தருக்கு சிலை வைக்கிற விஷயத்தில் வந்து ஒரு எதிர்கட்சியாக இருப்பதில் அர்த்தம் இல்லை. ஆனால் அதைத்தான் அவர் செய்கிறார் என்றால் அவருக்கு வேற எதுவும் செய்ய அவருக்கு தெரியாது. அதே போன்று அங்காளி நாமல் ராஜபக்ச தன்னை மீண்டும் தென்பகுதியிலே ஒரு எதிரணி ஒரு சக்திமிக்க எதிரணி நபராக, எதிரணி தலைவராக காண்பிப்பதற்கு அவருக்கு இப்ப இதை விட்டால் ஒரு வழி இல்லை. அதே போன்றுதான் அவரோடு நிற்கின்ற எல்லோருக்கும் இதை விட்டால் ஒரு வழி. அப்ப இந்த மாதிரியான இந்த எந்த நேரமும் மதத்தை இன துவேஷங்களையும் கையிலெடுத்து சிங்கள மக்களை குழப்பி ஆட்சியை கவுக்கலாம் என்று நினைக்கின்ற சக்திகளுக்கு பயந்தால் இலங்கை தீவிலே ஒரு வேலையும் செய்ய முடியாது. மாகாண சபை தேர்தல் கூட வைக்க முடியாது.